ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் 2 வாரங்களுக்குள் புதிய பிரேரணை. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் இன்று முதல் ஆரம்பம். மாகாண சபை தேர்தலுக்கு அனுர அரசு பயப்படுகின்றது, சுமந்திரன் தெரிவிப்பு. குடத்தனையில் வாள்வெட்டுச் சம்பவம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் காயம். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது தாக்குதல், ரஷ்யாவின் மசகு எண்ணெய் உற்பத்தி பாதிப்பு.
இலங்கை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் பணிமனையின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் வகையில் புதிய பிரேரணை சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இதன்படி இலங்கை மனித உரிமைகள் பேரவையின் அதிகாரத்தை நீடிக்கும் இந்த வரைவு பிரேரணை அடுத்த 2 வாரங்களுக்குள் பேரவையில் நிறைவேற்றப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் குறித்த முன்னேற்றம் தொடர்பில் அடுத்த விரிவான அறிக்கை 2027 செப்டம்பரில் முன்வைக்கப்படவுள்ளது. இந்த தீர்மானத்துக்கு இலங்கை தொடர்பான நாடுகளான பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ, வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் ஆதரவு வழங்கியுள்ளன. இதன்படி இலங்கைக்கான பொறுப்பு கூறலுக்கான கால அவகாசமும் நீடிக்கப்படவுள்ளது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகின்றது. இன்று காலை 9 மணியளவில் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் ஆரம்பமாகும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார். யாழ்ப்பாணம் ஊரளவைச் சேர்ந்த திலீபனின் இயற்பெயர் ராசையா பார்த்தீபன் என்பதாகும். மாகாண சபை தேர்தலை சந்திப்பதற்கு அனுர அரசு பயப்படுகின்றது என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் ஆலையடி வேம்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. ஆனால் இந்த அரசு தேர்தலை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு இதனை இழுத்தடிப்பதாக எமக்கு தோன்றுகின்றது. இந்த அரசுக்கு ஏதோ ஒரு வகையில் 3/2 பெரும்பான்மை பலம் நாடாளுமன்றத்தில் கிடைத்துவிட்டது.
ஜனாதிபதி தேர்தலில் கூட anurakumara dissanayake 50% வாக்குகளை பெற்றிருக்கவில்லை. 42% வாக்குகளைத்தான் அவர் பெற்றிருந்தார். முதல் தடவையாக இலங்கை வரலாற்றில் 50% குறைவான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானவர் அவர்தான். அனுரகுமார ஜனாதிபதியான பின் ஒரு அலை ஒன்று உருவானது. அதிலிருந்து ஏதோ ஒரு அடிப்படையில் 3/2 பெரும்பான்மை பலம் அவர் தலைமையிலான அரசுக்கு கிடைத்துவிட்டது.
ஆனால் இந்த அரசுக்கு ஆரம்பத்தில் வாக்களித்த மக்கள் கூட இன்று தாங்கள் பிழையானவர்களை தெரிவு செய்துவிட்டோம் என்று ஒரு மனநிலையில் இருந்து வருகின்றார்கள். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த மக்களின் நிலைப்பாடு தெளிவாக விளங்கி இருக்கின்றது. எங்களது கட்சியும் கூட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எழுச்சி கண்ட நிலையில் காணப்படுகின்றது. எனவேதான் மாகாண சபை தேர்தலை நடத்திவிட்டு அதில் தோல்வியடைந்து விட்டால் என்ன செய்வது என்று அனுர அரசு தரப்பினர் வெட்கப்படுகின்றனர். அதனால் தான் என்னவோ அந்த தேர்தலை நடத்தாமல் இருக்கின்றனர். தேர்தலுக்கு பயந்து தேர்தலில் மக்களுக்கு முகம் கொடுப்பதற்கு பின்வாங்கிக் கொண்டு தேர்தலை பிற்போடுவது ஒரு முறையற்ற செயற்பாடாகும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் விபத்தில் காயமடைந்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு அண்மையாக அவரின் வாகனமும் காரொன்றும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை அம்பாறை ஆலையடியில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்துக்கு ஸ்ரீநேசன் MP சென்றுவிட்டு திரும்பிய போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் காயமடைந்த அவர் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் வாள்வெட்டு குழு மேற்கொண்ட தாக்குதலில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயங்களுக்குள்ளான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் குடத்தடி மேற்கைச் சேர்ந்த கோவிந்தசாமி உதயகலா என்பவரும் அவரது மகன் கோவிந்தசாமி கபில்ராஜ் மற்றும் அவரது மருமகனான கந்தசுவாமி நிதர்சன் ஆகிய மூவரும் படுகாயங்களுக்குள்ளான நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். கபில்ராஜ் மற்றும் நிதர்சன் ஆகிய இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். படுகாயங்களுக்குள்ளான இருவரும் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது காரொன்றில் சென்றவர்களை இவர்களை முந்திச் சென்றதுடன் தாறுமாறாக பயணித்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளுடன் இடிபட்டதை அடுத்து இரு தரப்புகளுக்கும் இடையே வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு 9 மணியளவில் வன்முறை கும்பல் வாள்கள் சகிதம் வீட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளன. இதன்போது வீட்டில் இருந்த தளபாடங்களை அடித்துடைத்து சேதமாக்கியதுடன் அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் மூவர் மணித்தியாலங்களுக்கு மேலாக வன்முறை கும்பலின் கட்டுப்பாட்டில் அந்த வீடு இருந்துள்ளது. இது தொடர்பில் மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதிலும் வாள்வெட்டு குழு இரவு 11 மணிக்கு பின்னர் அங்கிருந்து வெளியேறி சென்ற பின்னரே தாமதமாக வந்ததாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் வன்முறை கும்பல் மீதான அச்சம் காரணமாக அந்த குடும்பத்தினர் சம்பவம் நடந்த வீட்டிலிருந்து பொருட்கள், கால்நடைகள் என்பவற்றை ஏற்றிக்கொண்டு உறவினர் வீட்டிற்கு இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர்.
நாட்டின் முன்னேற்றத்துக்காக எந்தவிதமான வேலை திட்டங்களையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். அரசாங்கம் கையாள முடியாத பிரச்சினைகளில் கவனம் செலுத்தியதாகவும் நளின் பண்டார குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளுக்கும் அவை நிறைவேற்றப்பட்டவைக்கும் இடையான இடைவெளி என்பது வானுக்கும் பூமிக்கும் இடையிலான இடைவெளி போல் உள்ளதாக நளின் பண்டார குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிக்கு குறிப்பிடத்தக்க நேரத்தை வழங்கியுள்ள பெரிதளவிலான செயற்பாடுகள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பிலுள்ள விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறியமை தொடர்பில் கருத்து தெரிவித்த நளின் பண்டார, முன்னாள் ஜனாதிபதிக்கு சில சலுகைகள், கௌரவங்கள் மற்றும் பாதுகாப்பை வழங்க அரசாங்கத்துக்கு பொறுப்பு உள்ளது என தெரிவித்துள்ளார். இருப்பினும் சில தலைவர்கள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகள் இந்த வசதிகளை தவறாக பயன்படுத்தினால் அது முற்றிலும் தவறு என நளின் பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் குறைந்தபட்ச சலுகைகளை வழங்குவது ஏற்றுக்கொள்ளத்தக்கது எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கான சலுகைகள் நீக்கியமை பொருத்தமானது அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் அரிசிக்கான உத்தரவாத விலையை மற்றும் விவசாய மானியங்களை வழங்காது விவசாய சமூகத்தை மறந்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரம் ஒயாமடுவ பகுதியில் நேற்று தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாட்டில் தற்போது விவசாயம் செய்வது கடினமான ஒன்றாக மாறிவிட்டதாக தெரிவித்த சஜித் பிரேமதாச உற்பத்தி செலவுகளும் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். அத்துடன் மனித யானை மோதல் போன்ற காரணங்களினால் விவசாயிகள் கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலங்களில் நெல்லுக்கு உத்தரவாத விலையை பெற்றுத் தருவதாக ஆளும் தரப்பினர் தெரிவித்திருந்த நிலையில் அது வெறும் தேர்தல் வாக்குறுதியாகவே மாறிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே இலவச மருத்துவம் வெறும் பேரளவில் மாத்திரமே தற்போது நாட்டில் உள்ள நிலையில் நாடு முழுவதும் மருந்துகளுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு போலீஸ் பிரிவில் உள்ள புன்னைச்சோலை பகுதியில் வீடொன்றின் கதவை உடைத்து உள்நுழைந்து திருடர்கள் 20,80,000 ரூபாய் பணம் மற்றும் சுமார் 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான 33.5 பவுன் தங்க ஆபரணங்களை திருடிச் சென்ற சம்பவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புன்னச்சோலை சேமக்காளி வீதி 4ஆம் குறுக்கு வீதியில் சனிக்கிழமை இரவு அந்த வீட்டில் அனைவரும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்துள்ளனர். இதன்போது வீட்டின் குசினி பகுதியின் கதவை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் அங்கு அறை அலுமாரியில் வைக்கப்பட்டிருந்த 20,80,000 ரூபாய் மற்றும் சுமார் 33.5 பவுன் தங்க ஆபரணங்களை திருடிச் சென்றுள்ளனர். போலீஸ் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் முறைப்பாடு செய்தமை அடுத்து போலீசார் தடயவியல் பிரிவு போலீசாரின் உதவியோடு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட யாழ் நகர பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் 40 மற்றும் 54 வயதுடைய இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து 27 கிராம் 100 மில்லி கிராம் அளவுடைய ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. வடமாகாண குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா பேயாடி குளாங்குளத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் முதியவர் ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வவுனியா நகரில் இருந்து ஓமந்தை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் மீது மாடு மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஓமந்தையைச் சேர்ந்த 54 வயதுடைய முதியவரே ஒருவர் காயமடைந்துள்ளார். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றது. ரஷ்யாவின் முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. இதன் காரணமாக அந்த சுத்திகரிப்பு நிலையம் பற்றி எரிந்ததால் மசகு எண்ணெய் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள லெனின்கிராட் பகுதியில் கிரிஷ் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் 177 கோடி மெட்ரிக் டன் மசகு எண்ணெய் ஆண்டுதோறும் சுத்திகரிப்பு செய்யப்படுகின்றது. இது முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றாக உள்ள நிலையில் இந்த நிலையத்தின் மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலை உக்ரைன் ராணுவ அதிகாரி உறுதி செய்துள்ளார். உக்ரைன் அனுப்பிய 3 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அதன் உதிரிப்பாகம்தான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது விழுந்ததாகவும் குறித்த ராணுவ அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் இதுகுறித்து ரஷ்ய அதிகாரிகள் எதுவும் கூறவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா ஆக்கிரமிப்பு கிரிமியா பகுதியில் 80 ஆளில்லா விமானங்களை உக்ரைன் அனுப்பியுள்ள நிலையில் அவை அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்ய அதிகாரி தெரிவித்துள்ளார்.